கார்த்திகை தீபம் சீரியல்ல இன்னைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். தீபா சொன்ன மாதிரியே கார்த்திகை இவ்வளோ தேடி கண்டுபிடிச்சு வந்துட்டா என்ன செய்யறதுன்னு யோசிக்கிறாங்க ரம்யா. சேகர் பீப்பா எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு பூஜைக்கு தேவையான பொருள் அது இதுன்னு ஏதோ பூவெல்லாம் நிறைய எடுத்து வச்சிருக்காங்க. வச்சு வச்சு சரி பண்ணி பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்படி எழுந்திரிச்சு பார்க்கும்போது அந்த பக்கம் பார்த்தா போலீஸ் ஒரு கும்பலே வருது. ஐயோ என்னது போலீஸ் வர்றாங்களே, ஒருவேளை நம்ம போலீஸ் சாமியாருங்கிறத கண்டுபிடிச்சு வராங்களா இல்லை வேற எதுக்காவது வராங்களா ஒண்ணுமே தெரியலையே அப்படின்னு யோசிச்சுட்டு நிற்கிறாங்க சேகர். மாட்டினோம் அவ்வளவுதான், சரி போய் ஒளிஞ்சுக்கலான்ட்டு சேகர் போய் ஒளிஞ்சுக்கிறாங்க. அந்த பக்கமாக போலீஸ் வந்தவங்க பார்க்குறாங்க. இந்த பீப்பாயெல்லாம் பார்த்துட்டாங்க, கிட்ட வந்துட்டாங்க. பார்த்தீங்களா சார், சாராய பீப்பாயெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு இங்கே பூஜை போடுறதுக்கு தயாராக இருந்திருக்காங்க. நம்ம வந்ததும் எங்கேயும் ஓடிட்டாங்க பாருங்க சார்ங்கிறாங்க ஒரு இன்ஸ்பெக்டர்.
என்ன
ஐயா இப்போ சாராயம் எங்க வச்சிருக்கலாம் கூட பூஜை போடுறாங்களான்னு கேட்குறாங்க இன்னொரு இன்ஸ்பெக்டர். சார் இப்போல்லாம் ஜனங்க முன்ன மாதிரி இல்லை, நின்னா பூஜை, உட்காந்தா பூஜை, நடந்தா பூஜை, இப்போல்லாம் பூஜை போட்டுக்கிட்டே இருக்காங்க சார், எத்தனையோ பூஜை ஆரம்பிச்சு பழகிட்டாங்க. ஐயோ இது பார்த்தா கள்ளச்சாராயங்கச்சருக்கு போட்ட பூஜை மாதிரி தெரியலையே, இது ஏதோ தப்பான பூஜைக்கு போட்ட மாதிரியெல்லாம் இருக்குன்னு சொல்றாங்க இன்னொரு இன்ஸ்பெக்டர். சேகர் அந்த பக்கமா ஒளிஞ்சு நின்று பாக்குறாங்க. ஐயோ கண்டுபிடிச்சிருவாங்க போல இருக்குதேன்னு பார்த்துட்டு இருக்காங்க. இதை பார்த்தா இப்பதான் பூஜைக்கு ஆரம்பிச்சிருப்பாங்க போல இருக்கு, இனிமே தான் பூஜை போடுவாங்க போல இருக்குன்னு காத்துட்டு இருக்காங்க போலீஸ். நீங்கள் காட்டு பக்கம் தான் நம்மளை பார்த்ததும் ஒளிஞ்சிருக்கலாமல்ல, தேடி பாருங்க ஏங்கிறாங்க. அதுல ஒரு 2-3 பேர் அங்க பாரு இங்க பாருன்னு ஆளுக்கு ஒரு பக்கம் போய் தேடுறாங்க. போலீஸ் எல்லாரும் ஆளுக்கு ஒரு மூலையா தேடிட்டு வராங்க. சேகர் பார்த்துட்டு அச்சோ இந்த பக்கமா வராங்களே, இதை சீக்கிரமா நம்ம ரம்யா மேடத்துக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடணும்னு சேகர் ஒரு ஓரமாக ஒளிஞ்சு வந்து ஃபோன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ரம்யாவுக்கு ஃபோன் மேலே ஃபோன் பண்ணுறாங்க. ரம்யா எடுக்காம பார்த்து பார்த்து ஆஃப் பண்ணி வச்சுக்கிட்டே இருக்காங்க. இவன் எதுக்கு சும்மா சும்மா ஃபோன் பண்ணா, இவ வேற பக்கத்தில் இருக்காளே, எடுக்க முடியாது, என்ன பண்ணுறது அப்படின்னு கட் பண்ணி கட் பண்ணி விடுறாங்க ரம்யா.
இவன்
ஐயோ மேடம் வேற இங்கே இருக்கிற சுச்சுவேஷன் தெரியாம ஃபோனை கட் பண்ணுறாங்களே அப்படின்னு இந்த பக்கமாக தவிக்கிறாரு சேகர்.
மறுபடியும்
மறுபடியும் சேகர் ஃபோன் பண்ணுறாங்க. யார் ஃபோன் பண்ணுறான்னு தீபா கேட்குறாங்க. நம்ம சாமியார் தான் தீபா அப்படின்னு ரம்யா சொல்கிறாங்க. பரிகார பூஜை பண்ணுறதுக்கு நம்மளை விட அவர் தான் ரொம்ப அவசரப்படுவார் போல இருக்குங்கிறாங்க தீபா.
ஆமா
அவர் இருக்கிற தூரத்துக்கு நம்ம போகிறதுக்கு இன்னும் எவ்வளோ நேரம் ஆகும்னு தீபா கேட்குறாங்க. இன்னும் கொஞ்சம் நேரம் தான் போயிடலாம் அப்படிங்கிறாங்க ரம்யா.
சரி
நம்மளுக்கு இருக்கிற அவசரத்துக்கு இந்த மேடம் வேற ஃபோன் எடுக்கவே மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு சேகர் திரும்ப திரும்ப கால் பண்ணிட்டே இருக்காரு. போலீஸ் எல்லாரும் அங்கங்கே தேடி பார்த்துட்டு என்ன யாராவது இருக்காங்களான்னு கேட்குறாங்க. இல்லைங்க சார், எப்படி இருந்தாலும் இந்த பூஜை போகிறதுக்கு வந்து தான் ஆகணும், நம்ம இங்கேயே இருந்து வெயிட் பண்ணி பார்க்கலாங்கிறாங்க. சரி சரி இந்த டீப்பாயெல்லாம் எடுத்து ஓரமாக போடு, இந்த தட்டில் இருக்கிற பூஜை சாமானத்தை எல்லாம் சுத்தப்படுத்துங்கிறாங்க.
மறுபடியும்
ரம்யாவுக்கு சேகர் ஃபோன் பண்ணுறாங்க. என்னது மறுபடியும் சாமியார் தானான்னு கேட்குறாங்க தீபா. ஆமா தீபாங்கிறாங்க. ஏதாச்சும் அவசரமா இருக்க போகுது என்னன்னு கேளு ரம்யா அப்படிங்கிறாங்க. ரம்யாவும் அண்ணே கொஞ்சம் கார் நிறுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு இறங்கி கீழே போய் தனியாக நின்று பேசிட்டு இருக்கிறாங்க ரம்யா.
டேய்
உனக்கு என்னதான் பிரச்சனை, நான் தான் வரேன்னு சொல்றதுனால திரும்ப திரும்ப எதுக்குடா எனக்கு ஃபோன் பண்ணி டார்ச்சர் கொடுத்துட்டே இருக்கிறேன்னு ரம்யா கேட்குறாங்க. மேடம் தயவு செய்து இங்கே வந்துடாதீங்கிறாங்க. ஏன்டா ஏன் அப்படின்னு கேட்குறாங்க ரம்யா.
இங்க
வந்தீங்கன்னா போலீஸ்ல மாட்டிக்குவீங்க, நிலைமை தெரியாம சுச்சுவேஷன் தெரியாம நீங்க போனை வேற எடுக்க மாட்டேங்கிறீங்களா மேடம்.
டேய்
என்ன சொல்ற நிஜமாவான்னு கேட்குறாங்க ரம்யா. ஆமா மேடம், சாராயத்துக்கு ரெய்டு வந்த போலீஸ் நம்ம டீப்பாயி பூஜை சாமானம் வச்சிருந்ததெல்லாம் அவங்க சந்தேகப்பட்டு அதையெல்லாம் தூக்கிட்டு போயிட்டு இருக்காங்க மேடம்.
கள்ள ஏதோ
தப்பான பூஜை பண்ண போறாங்கன்னு ரெண்டு போலீஸ் அந்த டீப்பாய்க்கு பக்கமாவே நிக்கிறாங்க மேடம்.
நீங்க
இங்க வந்தீங்கன்னா போலீஸ் பிடிச்சிக்கோ, நீங்க இப்படியே இங்கிருந்து எங்கேயாவது போயிடுங்க, தயவு செய்து இங்க வந்துடாதீங்க, பூஜையை நாளைக்கு வச்சுக்கலாம்னு சொல்றாங்க சேகர்.
அப்போ
இதுக்கு வேற வழியே இல்லையான்னு கேட்குறாங்க ரம்யா. இல்ல மேடம் அதுக்கு வேற வழியே இல்லை, பூஜையை நாளைக்கு வச்சுக்கலாம், போலீஸ் கண்ணில் பற்றாதீங்க, நானும் எங்கேயாவது போயிடுறேன் நீங்களும் போயிடுங்கன்னு சொல்லிட்டு சேகர் போன் கட் பண்றாங்க.
பூஜை அங்க
தீபா வராங்க. என்னாச்சு அம்மோன்னு கேட்குறாங்க.
சாமி இப்போ பூஜை பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டாங்கிறாங்க. ஏன் பண்ண முடியாதாமா? தீபா ரொம்ப அவசரப்படுறாங்க.
பொழுது
இறங்கி இருட்டா போதில்ல, சூரியன் வந்ததுக்கு அப்புறமா பூஜையை நாளைக்கு வச்சுக்கலாம்னு சொல்லிட்டாங்கன்னு சொல்றாங்க ரம்யா.
அம்மோ
நைட் ஆனாலும் பரவாயில்ல, பூஜையை எப்படியாவது இன்னைக்கே பண்ணிடலாமோ, இதை தள்ளி போட வேண்டாங்கிறாங்க தீபா. பரிகார பூஜையை இன்னைக்கே பண்ணினா தான் அதுக்கு பலன் கிடைச்சு அத்தை சீக்கிரமா குணமாகி வருவாங்க.
நீ
உடனே சாமியாருக்கு போனை போட்டு நைட்டே பூஜையை வச்சுக்கலாம்னு சொல்லமோங்கிறாங்க.
தீபா
உன்னோட ஃபீலிங்ஸ் அவசரமும் எனக்கு புரியுது, ஆனா சாமியார் நைட்டு பூஜை வைக்க முடியாதுன்னு வேற சொல்றாரு.
அவங்கள
மாரி நம்ம என்ன செய்ய முடியும்? வேண்டாம் தீபா, பூஜையை நாளைக்கே வச்சுக்கலாங்கிறாங்க ரம்யா. வேண்டாம் அம்மா, நம்ம லேட் பண்ண பண்ண அத்தைக்கு அங்கே ஏதாவது ஆயிடுமோன்னு எனக்கு பயமா இருக்கு. ப்ளீஸ் அம்மா சீக்கிரமா சாமியாருக்கு ஃபோன் போடுங்கிறாங்க தீபா.
சரி
தீபா உனக்காக நான் போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சாமியாருக்கு ஃபோன் பண்றாங்க ரம்யா. சேகர் ஃபோன் அட்டன் பண்றாங்க. என்ன மேடம் இப்போ தானே ஃபோனை வச்சிங்க, அதுக்குள்ள கூப்பிடுறீங்களேங்கிறாங்க. ஆமா சாமி, என் தீபா நைட்டே பரிகார பூஜையை பண்ணணும்னு சொல்றா, அதான் சரின்னு படுது.
எனக்கும்
இவ்வளவு தூரம் வந்துட்டு பூஜை பண்ணாம போனா அது சரியா இருக்காது சாமிங்கிறாங்க ரம்யா. சாமி பூஜையை காலையில வச்சுக்கலான்னு சொன்னீங்கல்ல, அதை நீங்க எப்படி எடுத்து சொல்லணுமோ அப்படி தீபா கிட்ட சொல்லி அவளை நீங்க சம்மதிக்க வைங்க சாமி அப்படின்னு சொல்றாங்க ரம்யா. ஓஹோ, அப்ப நீங்க சொல்லி அவ அடம் பிடிக்கிறாங்களா? சரி, ஆத்தோட போறதுக்கு இவ்வளவு அவசரமா? சரி நானே சொல்லிக்கிறேன் அப்படின்னு சொல்லி இப்ப சேகர் போன்ல பேசுறாங்க.
சாமி
சாமி நான் என்ன சொல்ல வரேன்னு உங்களுக்கு புரியுது இல்லைங்கிறாங்க. ஆ புரியுது புரியுது, நீங்க தீபா கிட்ட கொடுங்க அப்படின்னு சொல்றாங்க சேகர். இந்த தீபா சாமியார் உங்ககிட்ட பேசணுமா அப்படின்னு சொல்லி தீபா கிட்ட கொடுக்குறாங்க போன ரம்யா.
சாமி
சாமி நீங்க சொன்ன பரிகார பூஜையை நைட்டே செஞ்சுட்டா என்ன, எங்க அத்தையை எப்படியாவது காப்பாத்தணுங்கிறாங்க தீபா. உங்க அத்தையோட நல்லதுக்கு தாமா நைட்டு பூஜை வேண்டான்னு சொல்றாங்கிறாங்க. என்ன சொல்றீங்க சாமி, எனக்கு ஒன்றும் புரியலையேங்கிறாங்க தீபா.
இந்த
பூஜையை உங்க அத்தைக்காக நைட்ல பண்ணுனா உங்க அத்தையோட உயிருக்கு பங்கு வந்துருங்கிறாங்க சேகர். கெட்ட ஆவிங்க உங்க அத்தையை அடிச்சிடும், அதனாலதான் ராத்திரி நேரத்துல இந்த பூஜை வேண்டான்னு சொல்றேங்கிறாங்க சாமியார்.
அச்சோ
அப்படின்னா வேண்டாம், அத்தைக்காகத்தான் இந்த பரிகார பூஜையை நான் செய்யலான்னு ஒத்துக்கிட்டேன். ஆனா அவங்களுக்கே இது கெட்ட ஆவி வந்து அடிச்சிடும்னு சொன்னா அவங்க உயிரை காப்பாத்துறதுக்காகத்தான் நான் இந்த பூஜை பண்றேன். ஆனா அவங்க உயிரை எடுத்துடும்னு சொன்னா இந்த பூஜை இப்ப வேண்டாம், நீங்க சொல்ற மாதிரி நாளைக்கே வச்சுக்கலாங்கிறாங்க தீபா. அப்பாடா, அப்ப நான் வச்சுட்டுமா தாயி அப்படின்னு சேகர் கேட்கறாங்க. வச்சிருங்கிறாங்க. அப்பாடா தப்புச்சோம் அப்படின்னு சொல்லிட்டு சேகர் ஓட்டம் முடிக்கிறாரு. சாமியார் என்ன சொன்னார் தீபான்னு கேட்கறாங்க ரம்யா. சாமியார் நைட்டு பூஜை வச்சுக்கிட்டா அத்தையோட உயிருக்கு ஆபத்துன்னு சொன்னாரு, அதனால பூஜையை நாளைக்கு வச்சுக்கலாம்னு சொல்லிட்டாங்க.
அதனால
இப்ப நம்ம வீட்டுக்கு கிளம்பலாமா ஆமாங்கிறாங்க. எது வீட்டுக்கான்னு கேட்கறாங்க ரம்யா. ஆமாங்கிறாங்க தீபா.
நைட்டு
வீட்டுக்கு போய் தங்கிட்டு காலையில குளிச்சு ரெடியாகி இங்க வந்துடலாமல்லங்கிறாங்க தீபா.
வேண்ட
தீபா வீட்டுக்கு போய் ரெடியாகி வந்தா நாளைக்கு காலையில வரும்போது லேட் ஆயிரும், அதனால என்னோட கார்டு பக்கத்துல தான் இருக்கு, அங்க போய் தங்கிக்கலாங்கிறாங்க ரம்யா.
அங்கே
என்னோட ட்ரெஸ் எல்லாம் இருக்கு, அதை நீ போட்டுக்கோ, அப்பதான் நம்ம காலையில நேரமே பூஜைக்கு வந்து சேர முடியுங்கிறாங்க ரம்யா. இல்ல வீட்டுக்கு போனா அத்தை எப்படி இருக்காங்கன்னு விசாரிச்சுக்கலாம், அதுக்காக தான் நான் பார்த்தேங்கிறாங்க தீபா. அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், உன்னோட அம்மா உன்னோட நன்மைக்கு மட்டும்தான் சொல்லுவேன். சரி இப்போ வா நம்ம ஃபார்மஸ்க்கு போகலான்னு சொல்லி கூட்டிட்டு போறாங்க. ரம்யா கோளார கூட்டிட்டு போறாங்க. தீபாவும் சரின்ட்டு போறாங்க.
தீபா
தனியாக வந்து நின்று யோசிச்சுட்டே இருக்கிறாங்க. இப்போ அத்தை எப்படி இருக்காங்கன்னு தெரியலையே, சரி எதுக்கு ஃபோன் பண்ணி பார்க்கலான்னு டாக்டருக்கு ஃபோன் பண்றாங்க தீபா. டாக்டர் யாருன்னு கேட்குறாங்க. அபிராமின்னு ஒரு பேஷண்ட் அங்கே இருக்காங்கல்ல, அவங்களோட மருமக தான் சொல்லி அறிமுகப்படுத்திக்கிறாங்க தீபா.
இன்னும்
அதே கண்டிஷனில் தான் இருக்காங்க, நீங்க எல்லாரும் கேட்டுக்கிறதுனால தான் இன்னும் அவங்களுக்கு எக்மோ ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு இருக்கோம்னு சொல்றாங்க டாக்டர். ஏதாவது மிராட்டில் நடந்தால் மட்டும்தான் உங்க அத்தை பிழைக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கு, அதுக்கு நீங்க கடவுள்கிட்ட தான் வேண்டிக்கணும்னு பேசிட்டு இருக்காங்க டாக்டரும் தீபாவும். எங்க அத்தைக்காக நானும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன், நீங்களும் நல்லா பாத்துக்கோங்க டாக்டர். எப்படியோ எங்க அத்தை குணமாகி வந்தாங்கன்னா எனக்கு அதுவே போதும்னு தீபா டாக்டர்கிட்ட பேசிட்டு இருக்கும்போது ரம்யா வந்து பாத்துக்கிறாங்க. பார்த்ததும் வந்து வெட்டுக்குன்னு போனை புடிங்கிறாங்க. என்ன காரியம் பண்ணிட்டு இருக்கிற, யாருக்கு இப்போ நீ ஃபோன் பண்ணனு சொல்லி சுவிட்ச் ஆஃப் பண்ணி வைக்கிறாங்க ரம்யா.
இல்ல
அத்தை எப்படி இருக்காங்கன்னு ஹாஸ்பிட்டலுக்கு டாக்டருக்கு ஃபோன் பண்ணி விசாரிச்சேங்கிறாங்க தீபா.
நீ எதுக்கு ஃபோன் பண்ணி கேட்ட? ஏன் நான் ஃபோன் பண்ணி விசாரிச்சிருப்பேன்லங்கிறாங்க ரம்யா. நீ விசாரிச்சாலும் நான் ஃபோன் பண்ணி கேட்குற மாதிரி இருக்குமா? ஆமா நான் ஒரு ஃபோன் தானே பண்ணினேன், அதுக்கே நீ இவ்வளோ டென்ஷன் ஆகுறீன்னு கேட்குறாங்க தீபா. ஏ தீபா, நீ பரிகாரம் பண்ண வந்திருக்கேன்னு தெரிஞ்சு அவங்க வேண்டான்னு ஸ்டாப் பண்ணிட்டாங்கன்னா நீ என்ன பண்ணுவ? நம்ம பரிகாரம் பண்ணுறது வீட்டில் யாருக்குமே தெரிய வேண்டான்னு தான் நாம இங்கே வந்திருக்கோம், தங்கியிருக்கோம். அதுவும் தவிர நீ ஃபோன் பண்ணது தெரிஞ்சு ட்ராக் பண்ணி வந்துட்டாங்கன்னா நீ என்ன செய்வ? இல்லாமோ காலையிலேருந்தே என்னை காணாமல் போனதுனால எல்லாருமே பதட்டத்தில் தான் இருப்பாங்க, தேடி பார்த்துருப்பாங்கன்னு சொல்கிறாங்க தீபா. நான் ஃபோன் பண்ணி பேசுனதுனால டாக்டர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா நான் பத்திரமா தான் இருக்கேன்னு அவங்களுக்கும் ஒரு நம்பிக்கை வருமல்லங்கிறாங்க. நான் நல்லா இருக்கிறேன்னு தெரிஞ்சுக்கிட்டு என்னை தேடாமல் நிம்மதியாவது இருப்பாங்கல்ல அப்படின்னு சொல்கிறாங்க தீபா.
தீபா.
சரி சரி இதோட நிறுத்திக்கோ, இதுக்கு மேலேயும் நீ ஃபோன் பண்ணாத, நீ ஃபோன் பண்ணு தெரிஞ்சது அவ்வளவுதான், பரிகாரம் செய்ய முடியாதுங்கிறாங்க ரம்யா.
உள்ள
டீ போட்டு வச்சிருக்கேன் போய் குடிப்போங்கிறாங்க. தீபாவும் சரின்னு அந்த ஃபோனை வாங்கிட்டு போகிறாங்க. ச்சே கொஞ்சம் விட்டுருந்தா என்னோட பிளான் எல்லாம் சொதப்பலாயிருக்கும், நல்ல வேலை வந்து பார்த்தாச்சுன்னு நினச்சிக்கிட்டு போகிறாங்க ரம்யா. கார்த்தி ஓரமாக கார் நிறுத்தி நின்றுட்டு இருக்கிறாங்க. ராஜா கேட்குறாங்க, என்னாச்சு மாப்பிள்ள, சிஸ்டரை தேடி ரொம்ப கலப்பாயிட்டேன்னு கேட்குறாங்க.
மாப்பிள்ள
ராத்திரி நேரம் நேரம் ஆயிடுச்சு, இதுக்கு மேலேயும் நம்ம நேரம் தேட முடியாது, நம்ம போய் வீட்டில் தங்கிட்டு நாளைக்கு காலையிலேருந்து தேடலாமான்னு கேட்குறாங்க ராஜா.
இல்லடா தீபா
எங்கே எப்படி இருக்காங்கன்னு தெரியாமல் என்னால் போய் வீட்டில் நிம்மதியாக இவ்வளோ இருக்கவே முடியாது, ரெஸ்ட் எடுக்க முடியாதுங்கிறாங்க கார்த்தி.
நீ வேணா
வீட்டுக்கு கிளம்பு, நான் வேணா பார்த்துக்கிறேங்கிறாங்க கார்த்தி. என்ன மாப்பிள்ள இப்படி சொல்லிட்டேன், சிஸ்டர் மேலே எனக்குன்னா அக்கறை இல்லையா என்ன, என்ன ஆனாலும் சரி ராத்திரியானாலும் சரி பரவாயில்ல, ஆனால் தீபா சிஸ்டரை இங்கேருந்து கண்டுபிடிக்காம போகக்கூடாது மாப்பிள்ளைங்கிறாங்க ராஜா.
தீபா சிஸ்டர்
சரி அதுக்கு முன்னாடி டாக்டருக்கு ஃபோன் பண்ணி அம்மா எப்படி இருக்காங்கன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலான்னு கார்த்தி டாக்டருக்கு ஃபோன் பண்ணுறாங்க. டாக்டர் நான் கார்த்தி பேசுகிறேன், அம்மா எப்படி இருக்காங்கன்னு கேட்குறாங்க கார்த்தி. ஓ கார்த்தியா, அடடே இப்போ தான் உங்கள் ஒய்ஃப் தீபா இப்போ தான் உங்கள் அம்மாவை பற்றி விசாரிச்சாங்கன்னு சொல்கிறாங்க. கார்த்திக்கு இது ஒரு குழு கிடச்சிருக்கு, ஏன் ஒய்ஃபா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாங்க தீபா தான் ஃபோன் பண்ணாங்கங்கிறாங்க டாக்டர்.
ஆமா
சார் அபிராமியோட மருமக தீபான்னு தான் சொன்னாங்கங்கிறாங்க. ஓ அப்படியா, சரி அவங்க எந்த நம்பர்லேருந்து கால் பண்ணாங்கன்னு கொஞ்சம் நம்பரை சொல்லுங்க சார்னு கேட்குறாங்க கார்த்தி. சரி சொல்கிறேன்னு சொல்லிட்டு தீபா நம்பரை தான் எடுத்து சொல்கிறாங்க டாக்டர். இந்த நம்பர்லேருந்து தான் எனக்கு கூப்பிட்டாங்கன்னு டாக்டர் சொல்கிறாங்க. ஏன் உங்ககிட்ட உங்கள் ஒய்ஃப் எங்கே போனாங்கன்னு சொல்லலையான்னு கேட்குறாங்க. இல்லை காலையிலேருந்தே அவங்க ஃபோன் சுவிச் ஆஃப்ல இருந்துச்சு, அதனால தான் டாக்டர் கேட்டேங்கிறாங்க கார்த்தி. சரி இப்போ நான் அவங்கள கான்டாக்ட் பண்ணி பார்க்குறேன்னு சொல்லிட்டு கார்த்தி ஃபோனை கட் பண்ணிட்டு திரும்பவும் தீபாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. சுவிச் ஆஃப்னே வருது. தீபா சிஸ்டருக்கு ஃபோன் போட்டியா, என்னாச்சு மாப்பிள்ளைன்னு கேட்குறாங்க ராஜா. இல்லை மறுபடியும் சுவிச் ஆஃப்னு தான் வருதுங்கிறாங்க. அச்சோ என்ன இருக்கும், இப்போ தானே டாக்டர்கிட்ட பேசியிருக்காங்க, அதுக்குள்ளே எப்படி சுவிச் ஆஃப் பண்ணியிருப்பாங்க, மறுபடியும் மறுபடியும் ட்ரை பண்ணி பாரு மாப்பிள்ளைங்கிறாங்க ராஜா.
கொஞ்சம்
நேரத்துக்கு முன்னாடி பேசியிருக்காங்க, இப்போ சுவிச் ஆஃப்னு வருதுன்னா வேற யாராச்சும் வாங்கி சுவிச் ஆஃப் பண்ணியிருப்பாங்களான்னு கேட்குறாங்க ராஜா.
கார்த்திக்
கார்த்திக்கு ஏதோ சந்தேகம் வருது. சரி ரம்யாவுக்கு ஃபோன் பண்ணி பார்க்கலான்னு கார்த்தி ரம்யாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. என்னது கார்த்தி ஃபோன் பண்ணுறாரு, சரி என்னென்னு கேட்கலான்னு ரம்யா ஃபோன் அட்டன் பண்ணுறாங்க. சொல்லுங்க கார்த்தின்னு கேட்குறாங்க ரம்யா. இல்லை தீபா உங்களுக்கு ஃபோன் கேது பண்ணாங்களான்னு கேட்குறாங்க கார்த்தி. இல்லையே கார்த்தின்னு மனசார போய் பேசுறாங்க ரம்யா. இல்லை தீபா ஹாஸ்பிட்டலுக்கு டாக்டருக்கு ஃபோன் பண்ணி அம்மாவை பற்றி விசாரிச்சிருக்காங்க.
நான்
இப்போ தீபாவுக்கு ஃபோன் பண்ணி பார்த்தா சுவிச் ஆஃப்னு வருது, அதனால தான் உங்களுக்கு இது எப்போவாவது ஃபோன் பண்ணி பேசினாங்களா அப்படிங்கிற தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் நான் ஃபோன் பண்ணி கேட்டேங்கிறாங்க கார்த்தி. தீபா எனக்கு ஃபோன் பண்ணவே இல்லை, ஆனால் தீபா ஹாஸ்பிட்டலுக்கு ஃபோன் பண்ணி பேசியிருக்கான்னு தெரிஞ்ச போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குதுங்கிறாங்க ரம்யா. அவளுக்கு எதுவும் ஆகல, சேஃபா இருக்கிறான்னு தெரிஞ்ச வரைக்கும் சந்தோஷம் தான் கார்த்திங்கிறாங்க ரம்யா. தீபாவை நாளைக்குள்ள நான் எப்படியும் கண்டுபிடிச்சிருவேன், ஆனா எனக்கு ஒரு விஷயம் தான் புரியலன்னு கார்த்தி சொல்றாங்க. என்னன்னு கேட்கறாங்க ரம்யா. அவங்க ஏன் இப்படி எல்லாம் பண்றாங்க, அவங்களா பண்றாங்களா இல்ல யாராவது சொல்லி கொடுத்து பண்றாங்களா, எனக்கு ஒரே குழப்பமா இருக்கு, நாளைக்கு எல்லாத்துக்கும் விட கிடைச்சிடும்னு சொல்றாங்க கார்த்தி. அதெல்லாம் ஒன்றும் பயப்பட வேண்டாம், தீபா பத்திரமா தான் இருப்பான்னு சொல்லிட்டு ரம்யா சீக்கிரமா அவசரமா போனை கட் பண்றாங்க. சரிங்கிறாங்க கார்த்தி. ரம்யா போனை வச்சதுக்கு அப்புறமா மறுபடியும் கார்த்தி சொன்னதையெல்லாம் நினைச்சு பாக்குறாங்க. என்னது நாளைக்கு எல்லாத்துக்கும் விட கிடைச்சிடும்னு சொல்றாரு, ஒருவேளை இதுக்கு பின்னாடி நாம தான் இருப்போம்னு அவர் கண்டுபிடிச்சிருப்பாரா? சரி, என்னன்னாலும் சரி, நாளைக்கு தீபா கதை முடிஞ்சதுன்னு நினைச்சிட்டு போறாங்க ரம்யா.
அடுத்த
நாள் காலையில பொழுது விடிஞ்சதும் ரம்யாவும் தீபாவும் ரெடியாகி போறாங்க. அங்க சேகர் ரெடியா நின்றுட்டு இருக்கிறாரு. பூஜைக்கு தேவையான ஏற்பாடெல்லாம் பண்ணி ரெடியா காத்துட்டு இருக்கிறாரு. சாமி பரிகார பூஜைக்கு எல்லா ஏற்பாடும் செஞ்சுட்டீங்களான்னு ரம்யா கேட்கறாங்க. எல்லாம் ரெடியா இருக்கு தாயி, வாங்க சாமியை கும்பிடுங்கன்னு சொல்லி தீபாராதனை காட்டுறாங்க சேகர்.
தீபாவும்
உண்மையான சாமி உண்மையான பரிகாரம்னு நினைச்சுக்கிட்டு தீபாராதனையெல்லாம் தொட்டு மனசார வேண்டிட்டு இருக்கிறாங்க. இந்த பக்கமா கார்த்தியும் ராஜாவும் தேடி வந்துட்டு இருக்கிறாங்க. கார்த்தி வந்து தீபாவை எப்படியும் காப்பாத்திடுவாங்க. இந்த பக்கமா ரம்யாவும் சேகரும் நல்லா வசமா மாட்டிக்க போறாங்க. கார்த்திகிட்ட என்னெல்லாம் போய் சொல்லி இந்த ரம்யா பூச்சாண்டி எப்படி தப்பிக்க போகுதுங்கிறதையும் நாளை எபிசோட்ல பார்க்கலாம்.